ஹலோ கைஸ், அடுத்தவங்க கிட்ட சொல்லவே கூடாத ரகசியங்கள். உங்களை பற்றியான ரகசியங்களை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. அவங்கள நம்பி சொல்லியிருப்பீங்க, உங்கள் மேலே கோபம் வந்துச்சுன்னா நீங்கள் சொன்ன விஷயங்களை வச்சு உங்களுக்கு அகெயின்ஸ்டாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஏழு விஷயங்களை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. Number one, income. நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்கன்னு மற்றவங்க கிட்ட சொல்லக்கூடாது. நீங்கள் டுவெல் தௌசண்ட் ஏர்ன் பண்ணுறீங்க, இதை மற்றவங்க கிட்ட சொன்னீங்கன்னா உங்களை ஸ்டூப்பிடாக வீக்கான பர்சனாக பார்ப்பாங்க. என்ன இவ்வளவு கம்மியாக சம்பாதிக்கிறானேன்னு யூஸ்லெஸ் பர்சனாக நினைப்பாங்க. சில நேரத்தில் இதை வச்சு கூட உங்களை மட்டம் தட்டி பேசுவாங்க. இதுவே நீங்கள் ஃபார்ட்டி தௌசண்ட் சம்பாதிக்கிறீங்கன்னா உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கும்னு பணத்துக்காக உங்கள் கூட ஃப்ரெண்டாக இருப்பாங்க. எங்கே வெளில போனாலும் நீங்கள் பில் பே பண்ணணும்னு நினைப்பாங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அவங்க கேட்டு நீங்கள் பணம் தரல, உங்களை அரகண்டாக பார்ப்பாங்க. உங்களை பற்றி மற்றவங்க கிட்ட தப்பு தப்பாக பேசுவாங்க. அதனால தான் நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்கன்னு மற்றவங்க கிட்ட சொல்லக்கூடாது. Number two, past mistake and future plans. உங்கள் பிடிச்சவங்க கிட்ட முக்கியமாக உங்கள் பாஸ்ட் மிஸ்டேக்ஸை சொல்லாதீங்க. நீங்கள் பாஸ்டில் செய்த தவறுகள், சொன்ன பொய்கள், நீங்கள் யாராச்சும் ஏமாத்திருந்தீங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது. நீங்கள் இதெல்லாம் ஷேர் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே நம்பிக்கை வைக்க மாட்டாங்க, உங்களை தப்பான நோக்கத்தில் பார்ப்பாங்க. உங்கள் ஃப்யூச்சர் பிளான்ஸை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணுறதுனால உங்களை புத்திசாலியாக பார்ப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு சொல்லுவீங்க. ஆனால் அவங்க நீங்கள் சொன்ன பிளான்ஸ் எல்லாம் எப்படி கெடுக்கலான்னு பார்ப்பாங்க. இதெல்லாம் உன்னால் பண்ண முடியுமான்னு உங்களே டீமோட்டிவ் பண்ணுவாங்க. உங்கள் பாஸ்ட் மிஸ்டேக்லேருந்து லெசனை லேர்ன் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்யூச்சர் பிளான்ஸுக்காக ஒர்க் பண்ணுங்கள், மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாமல். Number three, weakness and strength. உங்கள் பலத்தையும் பலவீனத்தையும் மற்றவங்க கிட்ட சொல்லவே கூடாது. உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க உங்கள் பலவீனத்தை யூஸ் பண்ணி உங்களை ஈஸியாக ஹர்ட் பண்ணுவாங்க. அதை வச்சு உங்களை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. உங்கள் பலத்தையும் பலவீனத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு சாதகமாக யூஸ் பண்ணிப்பாங்க. அதனால சீக்ரெட்டாக வச்சுக்கோங்க, மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. Number four, compulsion. நமக்கு என்ன விஷயங்கள் தேவைன்னு மற்றவங்க கிட்ட தெரிஞ்சுக்கிட்டா அவங்க நமக்கு அதை தர மாட்டாங்க. உங்களுக்கு வராத விஷயங்களை, வேண்டிய விஷயங்களை மற்றவங்களை கேட்டோ பண்ண சொல்லியோ கம்பல் பண்ணாதீங்க. இதை பண்ணீங்கன்னா உங்களை அவாய்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்களை பற்றி மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க.
Number five, family problems. உங்கள் குடும்பத்தில் நடக்கிற விஷயங்களை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. உங்கள் குடும்ப பிரச்சனையை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணுறதுனால அந்த பிரச்சனை சால்வ் ஆகாது, பெருசாக ஆகும், தேவையில்லாத குழப்பங்களும் உருவாகும். உங்கள் குடும்ப பிரச்சனையை சம்மந்தப்பட்டவங்க கிட்ட பேசி சால்வ் பண்ணுங்க, மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. Number six, friends and enemies. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு எனிமீஸாக ஆகலாம். உங்கள் எனிமீஸ் எப்போ வேணாலும் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக ஆகலாம். ஃப்ரெண்ட்ஸும் எனிமீஸும் சேம்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களை பற்றியான ரகசியங்களை சொல்லிட்டு ஏன்டா சொன்னோன்னு அப்புறம் வருத்தப்படுறதை விட உங்களை பற்றியான ரகசியங்களை மற்றவங்க கிட்ட சொல்லாதீங்க. Number seven, charity. நீங்கள் செய்கிற நல்ல விஷயங்களை கூட மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. நீங்கள் இதெல்லாம் சொன்னீங்கன்னா நீங்கள் பப்ளிசிட்டி பண்ணுறீங்கன்னு உங்களே நெகட்டிவாக பேசுவாங்க. அதனால் நீங்கள் செய்கிற நல்ல விஷயங்களை சீக்ரெட்டாக வச்சுக்கோங்க, மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. இந்த ஏழு விஷயங்களையும் ஞாபகமாக வச்சு மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. உங்களை பற்றியான எல்லா விஷயங்களையும் மற்றவங்களுக்கு தெரியணும்னு எந்த அவசியமும் இல்லை. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thanks for வாட்சிங்.